Let the world hear his word.
நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும், என் தலை அதை அல்ல தட்டுவதில்லை என்று சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்று ஐந்தில் வாசிக்கிறோம். ஒருமுறை ஆப்பிரிக்காவில் இருந்த வனவிலங்கு சரணாலயத்தில் இள வயது யானைகளால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. யானை கூட்டத்தின் எண்ணிக்கை அதிகரித்ததால் இந்த இளம் யானைகள் அவைகளின் தாய் தந்தை மற்றும் மூத்த யானைகளிடமிருந்து பிரித்து விடப்பட்டன. இந்த யானைகள் பெற்றோர் மற்றும் ஏனைய முதியோரின் பராமரிப்பும் கண்காணிப்பும் முன்மாதிரியும் இல்லாமலேயே வளர்ந்தன. ஆதலால் இந்த இளம் யானைகள் வெறித்தனமாக நடக்க ஆரம்பித்தன. அந்த வனவிலங்கு சரணாலயத்தில் இருந்த காண்டாமிருகங்களை கொல்லவும் அங்கு வரும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களை சேதப்படுத்தவும் தொடங்கின. இதற்கு என்ன தீர்வு என்று யோசித்த சரணாலய அதிகாரிகள் நன்கு பழக்குவிக்கப்பட்ட கும்கி யானைகளை கொண்டு வந்து இறக்கிவிட்டனர். இந்த கும்கி யானைகள் இளம் யானைகளை கட்டுப்படுத்தி பழக்குவிக்க தொடங்கின. சிறிது நாட்களில் இந்த இளம் யானைகள் காண்டாமிருகங்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களை சேதப்படுத்துவதை நிறுத்தி சாந்தமாக மாறின. இந்த இளம் யானைகளை அப்படியே கண்டு கொள்ளாமல் விட்டிருந்தால் அந்த சரணாலய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களின் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறியிருக்கும். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த இளம் யானைகளைப் போலவே மனிதர்களாகிய நமக்கும் வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. வழிகாட்டும் மென்டர்ஸே நமக்கு வாழ்வில் கிடைக்காமல் போனால் இந்த இளம் யானைகளின் கதிதான் நமக்கும். ஒரு சிலர் தங்களுடைய வாழ்வில் எந்த மென்டர்ஸையும் வழிகாட்ட அனுமதிப்பதில்லை. ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நம்மை வழிகாட்டி இந்த உலகில் ஆசீர்வாதமாக நடத்த தேவன் நமக்கு நல்ல வழிகாட்டிகளை வைத்துள்ளார். முதலாவதாக தேவன் தமது பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்துள்ளார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார். பிதாவின் வார்த்தைகளை நமக்கு சமயத்திற்கு ஏற்றாற் போல நினைப்பூட்டுவார். இரண்டாவதாக தேவன் நமக்கு தமது வார்த்தைகளை வேதாகமத்தில் எழுதி கொடுத்துள்ளார். இந்த வார்த்தைகளை விசுவாசித்து அதன்படி யார் செய்கிறார்களோ அவர்கள் பேதையராய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. அவருடைய வசனம் நமது பாதைக்கு வெளிச்சம். மூன்றாவதாக நம்மை வழிநடத்த தேவன் சபை என்ற அமைப்பை வைத்துள்ளார். அந்த சபையில் போதகர்கள் மற்றும் நல்ல ஆவிக்குரிய தரம் நிறைந்த மூத்த விசுவாசிகளின் போதகம் மற்றும் வழிநடத்துதல் நமக்கு கிடைக்கும். நான்காவதாக ரட்சிக்கப்பட்ட பெற்றோரின் ஆலோசனையும் நம்மை வழிநடத்தும். இந்த நாலு முறைகளினாலும் நாம் நிச்சயமாக வழிநடத்தப்பட வேண்டும். அப்போதுதான் ஒரு ஆசீர்வாதமான பயனுள்ள வாழ்க்கை வாழ முடியும். தேவனுடைய ஆலோசனைகளை அல்ல தட்டினால் மதம் பிடித்த இந்த யானைகளைப் போலவே நம்முடைய வாழ்க்கையும் சீர்கெட்டு போய்விடும். தேவன் நம்மை கண்டித்து உணர்த்தினால் நம்மை அவர் அதிகம் நேசிக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஆகவே பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவ ஆலோசனைக்கு கீழ்ப்படியுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். God bless you. Have a good day.